இது சேர்த்து சொல்லிட்டேன்.
ஒரு பத்து நிமிஷம்.
சொல்லுங்க ஐயா.
வணக்கம். ஒரத்தநாடு ஒன்றியம் தெற்கு நத்தம் கிராமம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக திராவிடர் கழகம் ஆழமாக வேரூன்றி மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக இருந்த எங்களது தந்தையார் ஆசிரியர் சண்முகம், அவருக்கு துணைவியாக இருக்க இருந்த எங்களுடைய தாயார் சரோஜா அம்மையார், இந்த இருவரும் போட்ட விதை தெற்கு நத்தம் மிகப்பெரிய திராவிடர் கழக கோட்டையாக அமைந்துள்ளது. அவர்கள் இருக்கும் போதே இந்த வல்லம் முதன்மை சாலையில் ஒரு பெரியார் படிப்பகத்தை நிறுவ வேண்டும் என்று எண்ணினார்கள். அவர்கள் அவருடைய காலத்தில் அது முடிக்கப்பட முடியவில்லை. அவர் மறைந்த பின்பு அவர் என்ன காரணத்துக்காக இந்த இடத்தை வாங்கினார்களோ அதை நிறைவு செய்ய வண்ணம் இந்த இடத்தை ஐயா வணக்கத்துக்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவருடைய பெயரில் இடத்தினை பதிவு செய்து மிக விரைவில் இந்த தெற்கு நத்தத்தில் சரோஜா ஆசிரியர் சண்முகம் சரோஜா அம்மையார் நினைவு தந்தை பெரியார் படிப்பகம் ஐயா வீரமணி நூலகத்தை விரைவில் திறப்பதற்காக கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் கம்பீரமாக மாடியில் ஐயாவுடைய சிலை திறக்கவும் ஏற்பாடு செய்துள்ளது. இதை விரைவாக கட்டி முடிப்பதற்கு நம்மளுடைய மாவட்ட தலைவர் ஐயா வழக்கறிஞர் அமர்சிங் அவர்கள் பெரும் துணையாக இருந்து எங்களை எல்லாம் வழிகாட்டி வருகிறார். ஆமா, சிலை வந்து அவர் ஐயா மாவட்ட தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நான்கு முறை தீர்மானம் போடும் போதே சிலை என்னுடைய பொறுப்பு என்று சொன்னார். அதே போல சிலையை அவர் நமக்கு இந்த தெற்குநத்தம் படிப்பகத்திற்காக இந்த சிலையை ஐயாருடைய பயமாக வாங்கி கொடுத்திருக்கிறார். இன்னும் இதனுடைய கட்டுமான பணிக்கு நன்கொடையை வழங்கியிருக்கிறார். அதே போன்று ஊடகத்துறை அண்ணன் அழகிரிசாமி அவர்கள் இந்த படிப்பகம் இந்த ஊரில் அடையாளமாக வெளியில் தோன்றுவதற்கு மிக உறுதுணையாக இருந்தார், நன்கொடை வழங்கியிருக்கிறார். அதே போன்று ஏராளமான பெரியோர்களும் ஊர் பொதுமக்களும் இந்த ஊரில் இந்த படிப்பகம் வளர்ச்சி அடைவதற்கும் நிறுவுவதற்கும் தமிழர் தலைவர் அவர்கள் தெற்கு நத்தத்திற்கு இரண்டு முறை வருகை தந்துள்ளார். மூன்றாவது முறையாக மிகப்பெரிய விழாவாக இந்த பெரியார் சிலை திறப்பு, ஆசிரியர் சண்முகம் சரோஜா நினைவு தந்தை பெரியார் படிப்பகம் ஆசிரியர் நூலகம் திறப்பதற்கு மிகப்பெரிய விழாவாக ஏற்பாடு செய்ய திராவிட கழகத்தின் சார்பில் நாங்கள் தயாராக உள்ளோம். ஐயா அவர்கள் விரைவாக செய்தி வழங்கி இதை திறப்பதற்கான வாய்ப்பினை உருவாக்கி தருவார். இந்த விழா இந்த பகுதிக்கு மிகப்பெரிய விழாவாக அமையும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட கழக மாநில கலைத்துறை செயலாளர் தெற்கு நத்தம் சித்தார்த்தன்.
நீங்க
ஒரு நிமிஷம்.
நீங்க சொல்லுங்க.
ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் கடைசியாக பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று நான் அன்று ஒன்றிய இளைஞரணி துணைத் தலைவராக இருக்கும்போது என்னுடைய திருமணத்தை தெற்கிடத்தத்தில் என்னுடைய வீட்டில் நடத்தி வைத்தார்கள். அதற்கு பிறகு இன்று இந்த படிப்பகம் திறப்பு விழாவிற்கு நான்கு நான்காவது ஐந்தாவது முறையாக வர இருக்கிறார்கள் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி.
ஐயா இந்த பகுதி நூலகத்துக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் தான் ஏராளமான நூல்களை வைக்க இருக்கிறோம். அதே போன்று இந்த படிப்பகத்துடைய பாதுகாப்பான இது விடுதலை ஏடுகள் மற்ற அத்தனையும் இங்கே ஆவணங்களாக பாதுகாப்பதற்காக இந்த தனி அறையை ஏற்பாடு செய்துள்ளோம். வெளியில் தினசரி பத்திரிகை மற்றும் அனைத்து பேரும் இங்கே இந்த இடத்தை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். வெளியில் வரக்கூடியவர்கள் இந்த இடத்திலே அமர்ந்து பத்திரிகை அனைத்தையும் படிப்பார்கள். கல்வெட்டு இந்த இடத்திலேயே முழுமையாக இந்த படிப்பதில் அத்தனை கல்வெட்டுகளும் இந்த இடத்தில் வர உள்ளது. வருவோருக்கான இங்கே பயிற்சி வகுப்புகள் மற்ற என்ன நடந்தாலும் அவர்களுக்கு உரிய கை கழுவுமிடம், அதே போன்று கழிவறை ஏற்பாடும் செய்யப்பட்டு மிக சிறப்பாக இந்த கட்டடப்பணி விரைவில் முடிய இருக்கிறது.
இல்ல என்ன சண்டை
இது வந்து
காம்பவுண்ட்
இந்த பக்கம் போயிட்டு இப்படியே வந்துடலாம்.
மேல
எடுத்துறேன், கடை முடிக்கும்.
வாங்க.
தந்தை பெரியார் முழு உருவச்சிலை அமைந்துள்ள இடம் இதுதான். இந்த சிலை கிட்டத்தட்ட பீடம் மூன்று அடி உயரம், சிலை உயரம் ஆறு அடி, மொத்தம் ஒன்பது அடியில் இங்கே இந்த சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்த இடம் இந்த இடத்துக்கு நேர் இருக்கக்கூடிய இந்த இடம் தனிப்பயிற்சி மையம் அமைப்பதற்காக இந்த இடத்தை தேர்வு செய்து இதிலே திட்டம் அமைத்து தனிப்பயிற்சி மையம் தொடங்க இருக்கிறோம். இதில் இந்த மாணவர்கள் எளிமையாக கற்பதற்கு எளிமையாக இந்த இடத்தை நிறுவியுள்ளோம். மாணவர்கள் கேட்கல.
சாதா.
அது இடத்துல மாணவர்கள் வராங்கல்ல. ஆமா, இதுல ஒரு ஐம்பது சேர் வந்து வச்சுங்க, மேல போடலாம், எடுத்துக்கிட்டே இருக்கலாம், ஒரு பைப்.
<laughs>